அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தலைவன் தலைவி படத்தோட விமர்சனம். தலைவன் தலைவி, என்ன ஒரு அழகான டைட்டிலுங்க. தலைவன் தலைவி. ஒரு தலைவன் இருந்தால் அவனுக்கு துணையாக உறுதுணையாக ஒரு தலைவி இருக்கணும். ஒரு தலைவி இருந்தால் அவங்களுக்கு துணையாக உறுதுணையாக ஒரு தலைவன் இருக்கணும். இதுதான் நம்ம இந்திய குடும்பங்களோட தாத்பரியம். இந்த தாத்பரியத்தில் இப்போல்லாம் சமீபமாக விரிசல்கள் விழுந்துட்டு வருது. ஆமாம், இதை நம்மளே கண்கூடாக பார்க்குறோம். நம்ம குடும்பங்கள்லேயும் சின்ன சின்னதாக ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதை பெரியவங்கெல்லாம் மத்தசம் பேசி வச்சு சேர்த்து வச்சிருக்கலாம். இந்த படத்தோட கதையும் கிட்டத்தட்ட அதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே யோகி பாபு கிளம்புறாரு. ஒரு குலதெய்வம் கோயில் புதுக்கோட்டை பகுதியில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. தூண்டிக்கருப்பு சாமி. அந்த கோயில் பார்த்திங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு மாதிரி வேலாக வாங்கி குத்திருக்காங்க, வேண்டுதல் போல் இருக்குது, பலரும் அந்த சாமி இருக்குது. அங்கே வந்தவர் வந்து பள்ளி குறி சொன்னாதான் அவர் ஒரு திருட்டு பையன், திருட போகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதே கோயிலுக்கு காளி வெங்கட்டு தன் மனைவி மைனா, இந்த படத்தோட இயக்குனர் பாண்டியராஜோட இளைய மகன், அவர் அதில் மகனாக நடிச்சிருக்காரு. இன்னொரு குழந்தை, பெண் குழந்தை, தன் குடும்ப சகிதமாக அங்கே வராரு. அதே மாதிரி இன்னும் சிலரும் சாமி கும்பிட்டு அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது நம்ம ஹீரோயின் நித்யா மேனன், அவங்க அப்பா ஒரு மலையாள ஆர்டிஸ்ட், அருமையாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அவர் கூட மனைவியாக நம்ம தமிழ் படங்கள்ல நிறைய படங்கள்ல அம்மா கேரக்டர்லாம் நடிப்பாங்க அவங்க. இன்னும் சிலரும் அந்த கோயிலுக்கு ஒரு குழந்தையை தூக்கிட்டு மொட்டை போட வராங்க. மொட்டை போடுறவராக வராரு சென்றாயன். வந்து மொட்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்போது யோகி பாபுட்ட நம்ம புலிப்பாண்டி அவர் கேட்குறாரு. அவர் நடிகர், அவர் சில சசிகுமார் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா நடிப்பார். யோகி என்னப்பா வள்ளியா இவங்க மட்டும் வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இந்த அம்மாவோட புருஷன் ஆகாச வீரன் வள்ளியா அப்படின்னு கேட்குறாரு. யார்? பேரரசி அரசி, அவங்க தான் நித்யா மேனனோட கேரக்டர் நேமு. கேட்டவுடனே இல்லை இல்லை அவன் வரலப்பா, அவன் வந்தான் இந்நேரம் 7:30 ராகு காலம் யமகண்டம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டுல வருவாப்புல, சந்திராஷ்டமம் ஒட்டுக்கா சேர்ந்த கேரக்டர் தான். கட் பண்ணால் டங்கு டங்குன்னு பூமி அதிரம் நடந்து வர்றாரு vijay sethupathi. வந்தவர் நேராக சாமிகிட்ட போய் விபூதி எடுத்து பூசுறாரு, கழுத்தில் பூசுறாரு, வயிற்றுல தடவிக்கிறாரு. தடவிட்டு நேராக மொட்டை போட்டுட்ருக்கிற சென்றாயனுக்கு ஓங்கி ஒரு அறை, ஒரு உத சுருண்டு அந்த பக்கம் விடுற. ஏண்டா என் பிள்ளைக்கு என்ன இல்லாமல் எப்படிடா மொட்டை போடுவீங்க? ஏன்னா மாமனாரை அடிக்க முடியாது, மாமியாரை உதைக்க முடியாது, மனைவியோ அவருடைய காதல் மனைவி. அதுதாங்க கதை. ரெண்டு பேருக்குள்ளாரையும் அப்படி ஒரு காதல், அப்படி ஒரு பாசம் நேசம். ஆனால் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை, செல்ல சண்டை இல்லைங்க. இது கொஞ்சம் இதுக்கு காரணம் வீட்டில் இருக்கிற நாத்தனார், இந்த ரோஷினி சீரியல் ஆர்டிஸ்ட். அந்த அம்மா சமீபமாக அந்த சீரியலில் ரொம்ப பிரபலம். பாரதி கண்ணம்மா சீரியல் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸ். அந்த சீரியலில் சின்ன திரையில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ரோஷினி இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதியோட தங்கையாகவும், ரோஷன் அவர் வந்து தம்பியாக விஜய் சேதுபதியுடைய நண்பர்களில் ஒருத்தர், அவர் தம்பியாக அதில் நடிச்சிருக்காரு, அருமையாக நடிச்சிருக்கிறார். விஜய் சேதுபதியும் தம்பி உடையான் படைக்காஞ்சானுங்க மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துலையும் பாஞ்சு அடிக்கிறதுன்னா போகிறதுன்னா அப்பா சரவணன், அம்மா நம்ம தீபா சங்கர். இந்த கொஞ்சம் ஜாஸ்தி நடிப்பாங்க இல்லையா தீபா சங்கர். ஆனால் இதில் சரவணனும் சரி தீபா சங்கரும் சரி விஜய் சேதுபதியோட ரியல் அப்பா அம்மா இருந்தால் கூட இப்படி இருக்க மாட்டாங்க, அப்படி இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பரோட்டா கடை, ஹோட்டல்னு சொல்லலாம், பரோட்டா கடை விதவிதமாக அந்த கடையே பரோட்டாவுக்கு தான் ஃபேமஸ்ஸு. யோகி பாபு, இன்னும் கல்கி, இந்த கேரக்டர்லாம் அங்கே தான் வந்து சாப்பிடுது. கல்கி ஒரு மாதிரி ஒரு டீ விற்கிற கேரக்டரு, யோகி பாபு திருடுற கேரக்டரு. இது இல்லாமல் நம்ம காளி வெங்கட்டு ஃபேமிலி, அவர் சித்தப்பு சித்தப்புங்கிறாரு vijay sethupathi. ஆனால் அவர் உறவெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஊர்க்காரன், என் சொந்தக்காரன் காளி வெங்கட் அந்த சீனில் உருக்கிடுவாருங்க. இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பெரிய கோயிலில் அந்த மொட்டை போடுற சீனில் இவங்க ஃப்ளாஷ்பேக் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ ஃப்ளாஷ்பேக்கு நிகழ்கால காட்சிக்கு வருவாங்க. எம்எல்ஏ வருவார், போஸ்டர் நந்தகோபால் வந்து மத்திசம் பண்ண பார்ப்பார். இன்னொரு பக்கம் போலீஸ் அருள்தாஸ் கிளம்பி வருவார். இன்னொரு பக்கம் சென்றாயனை அடித்ததுக்காக அவருடைய சங்கத்தலைவர் முத்துக்குமார், அருமையான நடிகர், நம்ம விக்ரம் படத்தை எல்லாத்துலேயும் இருப்பார். இதில் பிரமாதமாக சங்க தலைவராக கிளம்பி வர்றாரு. இன்னொரு பக்கம் உறவுக்காரர்களாக நம்ம பாபா பாஸ்கர் மாஸ்டர், இப்படி எல்லாரும் வந்து vijay sethupathi இன்னைக்கு தொலைஞ்சாரு அப்படின்னு நினச்சோம்னா அவரு தூண்டி கருப்பு போட்ட அருவாள் எடுத்துக்கிட்டு வாங்கடா பார்க்கலாங்கிற ரேஞ்சில் இவங்க எல்லாம் வந்து சேர்ந்தாங்களா? ஃபைட் சீக்வன்ஸாக அங்கே இல்லை, இந்த ஃப்ளாஷ்பேக்குகளை காட்டி காட்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ளார உள்ள காதல், ரெண்டு பேரும் சேர்ந்து கொத்து பரோட்டா போடுறது, அப்புறம் பெட்டில் கட்டுண்டு கிடக்கிறது, இப்படி சீன்ஸ் பில்டப் பண்ணியிருப்பார் பாருங்க பாண்டியராஜ். ஆரம்பத்தில் இந்த படம் என்ன வந்து இப்படி சாதாரணமாக ஆரம்பிச்சுதுங்க. அதுக்கப்புறம் வேகம் எடுத்து கிளைமாக்ஸ் கிட்டலாம் நம்ம கண்ணுலேருந்து தண்ணி பொல பொலன்னு கொட்டும். நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா சில உறவுகள் வந்தால் சண்டை, அதுவும் குறிப்பாக சில வீடுகள்லாம் இந்த ஹஸ்பண்டோட தங்கச்சி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா கூட மருமக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் அந்த தங்கச்சி கேரக்டர் வந்துருச்சுன்னா அவங்களோட ஆளுமை, அதுலேயும் இதில் தங்கச்சியோட பேரில் இருக்கும் விஜய் சேதுபதியோட அந்த பரோட்டா கடை, அதை வந்து பொண்டாட்டி வந்த பிறகு பொண்டாட்டி பேருக்கு மாற்றிடுவார், கல்லாவில் பொண்டாட்டியை உட்கார வைப்பார். இப்படி இந்த சீன்ஸ் பாருங்க, இது உங்கள் அம்மாவுக்கே ஆகாது, எச்சலையை எடுக்க விடுவாங்க. அவன் கறியும் மீனையும் கடிச்சு போட்டிருப்பான், இந்த பொண்ணு கடுப்பாயிடும், படித்த பொண்ணு. இல்லை காமெடி என்னன்னா vijay sethupathi 10th தான், பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு போயிருப்பாங்க, பார்த்த உடனே பிடிச்சி போட்டு ரெண்டு பேருக்கும். அப்புறம் இவங்க ரவுடி ஃபேமிலி அப்படின்னு கேள்விப்பட்டு கல்யாணத்தை நிறுத்துவாங்க. நீ மட்டும் என்னப்பான்னு அந்த பொண்ணு அவங்க அப்பா மலையாளத்துக்காரர் பார்த்து கேட்கும், அந்த நடிகரை பார்த்து. அப்போது திருப்பி அண்ணங்காரன் நம்ம ஆர்கே சுரேஷ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிரட்டு vijay sethupathi க்கு அவருக்கு அந்த வில்லனும் ஹீரோ மோதிக்கிற இடங்கள்லாம் ரெண்டு பேருக்குள்ளாரையும் ஏதோ ஒரு சின்ன ஒரு சண்டை, அது என்னன்னு படத்தின் இறுதி வரைக்கும் சொல்லாமலே படத்தை கொண்டு போனதில் பாண்டியராஜ் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் இவங்க ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அடிச்சுப்பாங்க, பெரிய விஷயத்துக்கு அது சார் தான் போடா. அது அந்த பொண்ணு கேட்கும் பாருங்க, உன்னை மாமான்னு கூப்பிடவா, மச்சான்னு கூப்பிடவா, மச்சின்னு கூப்பிடவா, அது vijay sethupathi எப்படி வேணாலும் கூப்பிடு அப்படின்னு, இல்லை பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு, இல்லை மாஸ்டர்னு கூப்பிட்றேன். அப்புறம் பரோட்டா மாஸ்டர் அவர், இவர் MA double MA படிச்சதா அவங்க அம்மா சொன்ன பொய்யும் கல்யாணத்துக்கு முன்னாடி விளக்கி பரோட்டா கொடுத்து அந்த ஃபேமிலியை கவர்ந்து பொண்ணை கட்டி அதுக்கப்புறம் பரோட்டா போட விடுறப்போ அந்த குடும்பம் துடிச்சு போயிடும். அதனால தான் அந்த பிரிவா இல்லை கூட இருக்கிறவங்க எடுத்து கொடுத்து அடிக்கடி அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போகிறதும் மருமக பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை தருங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக அப்படியே போகிற போக்கில் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாரு. கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க நம்ம ஃபேமிலியில் என்ன ஏதோ ஒன்று நடந்திருக்கும், நம்ம ஃபேமிலியில் நம்ம அண்ணன் தம்பி தங்கச்சி ஃபேமிலி ஒன்று நடந்திருக்கும் இல்லையா, அது இல்லை உறவுகள் ஃபேமிலிலையோ அது நம்ம ஞாபகத்துக்கு வந்து போகுது. அருமையாக இருக்குது. என்ன ஒன்று, ஹோட்டல் காரம் ஜாஸ்தி, பரோட்டா கொத்து பரோட்டா, அதனால் கொஞ்சம் வந்து சம்மந்தி ஃபேமிலியை அப்படி போட்டு அடிப்பாங்களா பெண் வீட்டார் அப்படின்னு தோணுச்சு. அது மாதிரி பெண் வீட்டாரை இப்படி போட்டு அடிக்குமா சம்மந்தி, ஆள்லாம் அழைச்சிட்டு வர்றாரு ஆர்கே சுரேஷ். அதெல்லாம் கொஞ்சம் சினிமாவுக்காக மிகப்படுத்தின மாதிரி தெரிஞ்சது. நான் கூட பாண்டியராஜ் இயக்குனர்கிட்ட கேட்டேன், இல்லை இல்லைங்க இந்த மாதிரி நான் ஒரு ஃபேமிலியை என் குலதெய்வத்தை கூப்பிட போகிறப்ப பார்த்தேன், அதை வச்சு தான் இப்போ அவங்க சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் சேர்ந்துருக்காங்கன்னாரு. இந்த படத்தோட இறுதியில் டைவர்ஸுக்கே அப்ளை பண்ணுவாங்க, டைவர்ஸும் கிடச்சிரும். அதன் பிறகு என்னாச்சு அப்படிங்கிறது தாங்க நித்யா மேனன் vijay sethupathi ஜோடி. உண்மையாக சொல்கிறேங்க, செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு வந்த பிறகு இன்னமும் நம்ம மனசை விட்டு நீங்கள் மறக்கிறாங்க, நம்ம கூட இன்னைக்கு போய் பொண்டாட்டிகிட்ட வம்பு வம்பு பண்ணக்கூடாது எதுவும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பாடத்தை நடத்துது. இந்த படத்தை பார்த்தா நிச்சயமாக டைவர்ஸ் எண்ணத்தில் இருக்கிற ஜோடிகளும் சரி, டைவர்ஸ் ஆன ஜோடிகளும் மீண்டும் இணைய பெரும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தலைவன் தலைவி படத்தை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இதில் vijay sethupathi ஆகட்டும், சின்ன சின்ன கேரக்டரில் கேமராமேன் சுகுமார் வர்றாரு ஒரு கேரக்டரில், இந்த படத்தோட கேமராமேன் மைனா, நிறைய படங்கள் இந்த படம் வரைக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க கேமரா ஒர்க்கு. அதேமாதிரி சந்தோஷ் நாராயணனோட மியூசிக், அதில் ஒரு பாட்டு வேற லெவல் வேற லெவல். உண்மையாகவே இந்த மாதிரி பாடல்கள் நம்ம வந்து கொண்டாடணும். அருமையான ஒரு பாட்டு. அது மாதிரி vijay sethupathi யோட ஆக்டிங் இவ்வளோதான ஆகாச வீரன் ஆகாச அளவுக்கு நடிச்சிருக்கிறாங்க. பேரரசி, நடிப்பு பேரரசியாக அதில் வந்து அவங்க மொழிந்திருக்கிறாங்க. இவங்க தான் அப்படின்னா அவங்க கிடையாதுங்க. ராகவர்த்தினிங்கிற கேரக்டரில் வர்ற அந்த ரோஷினி ஆகட்டும், இன்னும் இந்த ரோஷன் தம்பி கேரக்டரில் வர்ற அந்த கேரக்டர் ஆகட்டும், பாண்டியராஜோட சின்ன பையன் நடிச்சிருக்காப்புல. ஏன் அந்த குழந்தை கால் முட்டையோடு அது கடைசி வரைக்கும் அது படுற பாடு, படுத்துகிற பாடு, அது திருப்பி பேசி குடும்பத்தை சேர்க்க அந்த சின்ன குழந்தை மூலியமாக ஒரு லீடு வச்சிருப்பாரு. அதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வாடி என் பொட்டலா முட்டாயன்ற அந்த பாட்டு இன்னமும் நெஞ்ச தைக்குது. படத்தில் இன்னும் 2-3 பாடல் இருக்குது. ஆனால் இந்த பாட்டு வேற லெவலு. மற்ற பாடல்களும் அதுக்காக சுமார் ரகம்ல தாளம் போட வைக்கிற ரகம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற எல்லோருமே யோகி பாபுலாம் சில படங்கள்ல வந்து காமெடின்னு கடிச்சிருவார். இதெல்லாம் அவர் ரொம்ப பேசவே விடல. அவர் கூட வர்ற கல்கி ஆகட்டும், அந்த பக்கம் ஐஸ்டண்டாக வர்ற சன் டிவி கதிர் ஆகட்டும், இன்னும் எல்லோருமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். அதே மாதிரி மத்தசத்துக்கு வர்ற போஸ்டர் நந்தகோபால் எம்எல்ஏ வந்துட்டு போயிடுவார். அவர் அன்னைக்கு மௌன விரதத்தில் இருந்ததுனால அவர் தப்பிச்சார். சித்ரா லட்சுமணன், இவர் பிஎல் தானப்பன், இப்படி எல்லோருமே தயாரிப்பாளர் பிஎல் தானப்பன் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து சத்யஜோதி தியாகராஜன், அவருடைய மகன்கள் செந்தில் தியாகராஜன், அர்ஜுன் தியாகராஜன் இவங்கெல்லாம் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாக நல்லா வாழ்ந்த குடும்பங்களால் தான் இப்படி ஒரு குடும்ப கதையை கொண்டு வர முடியும். அதுக்கு இசைந்த இந்த தயாரிப்பு நிறுவனம் சத்யஜோதி நிறுவனத்துக்கும், இப்படி ஒரு படத்தை கொடுத்த பாண்டிராஜ் இயக்குனருக்கும், இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு இதெல்லாம் அருமையாக பண்ணி கொடுத்த ஆர்ட் டைரக்ஷன் வீரசமர்லாம் வர்றாரு படத்தில், அவர் தான் ஆர்ட் டைரக்ஷனு. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கேரக்டர். எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே நிறைவாக இருக்காங்க. சின்ன கேரக்டர் தான், அதுவும் இன்னும் மனசுக்குள்ளார இருக்குது. அதனால தான் நான் யோசிச்சு யோசிச்சு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் தலைவன் தலைவி, ஒவ்வொரு குடும்ப தலைவன் தலைவி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் வண்டி கட்டிட்டு போகிற மாதிரி இந்த படத்துக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை. அப்படிப்பட்ட ஆசையில் தான் இந்த படக்குழுவே இணைஞ்சிருக்குது. நமக்கு தெரியும், பாண்டியராஜ் படங்கள்னாலே கடைக்குட்டி சிங்கம், எங்கள் வீட்டு பிள்ளையா, சிவகார்த்திகேயன் நடித்த படம், கார்த்தி நடித்த படம் எல்லாமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன் அவருடைய பசங்க கேடி பிள்ளா கில்லாடிரங்க எல்லாமே உறவுகளை வந்து ஒரு மாதிரி தூக்கி நிறுத்துகிற மாதிரி உறவுகள் மேம்பாட்டுக்காக பண்ணுற படங்களாக இருக்கும். அப்படி ஒரு உறவுகளை கொஞ்சம் காட்டமாக மேம்படுத்த சொல்லி வந்திருக்கிற படமாக இந்த தலைவன் தலைவியை நான் பார்க்குறேன். நீங்களும் பாருங்கள். தலைவன் தலைவி உண்மையாக தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.